இன்றைக்கி நான் உண்டாக்க போகிற ரெசிபியோட பேர் வந்து நேந்திரங்காய் தோல் பொடுத்துவல். இது வந்து நேந்திரங்காய் இருக்கு இல்லையா, அதோடைய மேல் தோல். இதை வச்சு நான் இப்போது பொடுத்துவல் உண்டாக்க போகிறேன். அதுக்கு தேவையானது வந்து தேங்காயும் ஒரு 2 பச்சை மிளகாயும் சதைச்சி வச்சுட்டு இருக்கேன். அதாவது தண்ணி விடாதிக்கு அரைச்சி வச்சுட்டு இருக்கேன். துவரம்பருப்பு ஒரே ஒரு சின்ன டம்ளருக்கு வேக வச்சு முக்கால் பதத்துக்கு வேக வச்சு எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி இதாக இருக்கணும், இந்த மாதிரி அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துகிட்டு இருக்கேன். உப்பு, மஞ்சப்பொடி, கடுகு, தாளிக்கிறதுக்கு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வரமிளகா. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் வந்து இவ்வளோதான். இதை என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, இந்த தோலை வந்து நான் கட் பண்ணி இந்த மாதிரி தண்ணியில் வந்து கொஞ்சம் மோரை விட்டுக்கோங்க, அப்போ கருக்காதிக்கு இருக்கும். அந்த மாதிரி நான் இந்த மாதிரி பொடியாக வெட்டி வச்சுட்டு இருக்கேன். இப்போ இதை வச்சு நம்ம எப்படி பொடுத்துவல் உண்டாக்குறதுன்றது நான் காமிச்சு தரேன். இந்த மாதிரி கொஞ்சம் தலையும் வாலையும் கட் பண்ணியாச்சுன்னா இந்த மாதிரி நீளமாக போட்டுன்ட்டு இதை நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக நம்ம வெட்டினுடணும். இப்போ நான் இப்போ இதில் வெளிச்செண்ணெய் விட்டுருக்கேன், ஒரு 3 ஸ்பூன். இதில் வந்து நான் கிள்ளி நம்ம வரமிளகாயை போட்டுக்கிறேன். உளுந்த பருப்பையும் இதில் போடுறேன். கொஞ்சோண்டு கடலைப்பருப்பும் போட்டுருக்கேன். நான் கடுகு கொஞ்சம் போட்டுன்ட்டேன். கடுகு வெடிச்சாச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்சுட்டு இருக்கிறது 3 வாட்டி நான் வாஷ் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம அதில் மோர் விட்டுண்டு இது பண்ணினதுனால 3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணி அது இந்த இதில் போட்டுண்டாச்சு நான். இப்போ இதில் நான் மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூனுக்கு போட்டுக்கிறேன். உப்பு அவளுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து அயன் சக்தி கம்மியாக இருக்கிறவாளுக்கு இதை வந்து எடுத்துட்டா அயன் நிறைய இருக்கும் உடம்புல. ஸோ இது வாரத்தில் 2 நாளைக்கு நம்ம பண்ணி சாப்பிடலாம். இது ஃபுல்லாகவே அயன் இது. ஸோ உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. இது எங்கே கிடைக்கும் அப்படின்னாக்கா, எங்கெல்லாம் நேந்திரம் சிப்ஸு போடுறாளோ வறுக்கிறாளோ அங்கெல்லாம் அவள்கிட்ட கேட்டேன்னா இதை தூக்கி தான் போடுவாவா. அவள்கிட்ட கேட்டேன்னா ஒரு 2-3 தொளியை எடுத்துகிட்டு வந்தேன்னா இந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம், ஃப்ரீயாகவே அவள் கொடுப்பா. ஸோ இந்த மாதிரி நம்ம வெட்டி இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இதில் நான் ஒரே ஒரு டம்ளருக்கு தான் நான் வெல்லம் விட்டுருக்கேன். நான் சீக்கிரம் வெந்து போயிடும். இப்போ வந்து நான் வெல்லம் விட்டுருக்கேன். இது நல்லா வேகட்டும். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, இப்போ நான் துவரம் பருப்பை வந்து தனியாக வேக வச்சு எடுத்துன்னு இருக்கேன். ஆனால் நமக்கு பைத்தம்பருப்பு வேணும்னா இப்போ இந்த ஸ்டேஜில் பைத்தம்பருப்பு இந்த ஸ்டேஜில் நம்ம மேலாக நம்ம போட்டு விட்டுட்டோம்னா பைத்தம்பருப்பும் இதுவும் சேர்ந்து ஒன்றாவே வெந்து கிடச்சிடும். பைத்தம்பருப்பும் போடலாம், கடலைப்பருப்பும் இதே மாதிரி வேக வச்சு கடலைப்பருப்பும் இதில் போடலாம் நம்ம. ஆனால் நான் இன்றைக்கி துவரம்பருப்பு வேக வச்சு இதில் நான் போட போகிறேன். தனியாக வேக வச்சு எடுத்துட்டேன். இது வேகட்டும். வெந்துட்டு என்ன பண்ணணுன்றது நான் காமிச்சு தரேன். இப்போ வந்து இந்த தொளி வந்து நல்லா வெந்தாயாச்சு. இப்போ நான் வேக வச்சு வச்சுருக்கேன் இல்லையா துவரம்பருப்பு, அதை இதில் போட்டு விட்றேன். தேங்காய், பச்சை மிளகா, 2 பச்சை மிளகா தான் வச்சுட்டு இருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா கூட ஒன்று வச்சுக்கோங்க, நான் 2 தான் வச்சுட்டு இருக்கேன். இந்த தேங்காய் சதைச்ச தேங்காயும் இதில் போட்டுன்ட்டேன். இப்போ வந்து நான் தேங்காய் பருப்பு எல்லாத்தையும் போட்டு நான் கலக்கி எடுத்துட்டாயாச்சு. நல்லா ஜம்முன்னு உதிர உதிரா ரொம்ப நல்லா வந்திருக்கு. அதாவது இது வந்து எங்கெல்லாம் இந்த நேந்திரம் சிப்ஸு போடுறாலோ அங்கே போனோன்னா உங்களுக்கு டக்குன்னு கிடச்சிடும். நீங்கள் அதை வாங்கிட்டு இந்த மாதிரி பண்ணுங்கோ. ரொம்ப இது டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, நம்ம வாழைத்தண்டு பொடுத்துவல் பண்ணுவோம் இல்லையா, அந்த டேஸ்ட்டில் இருக்கும். இது வாழைத்தண்டு பொடுத்துவலுடைய டேஸ்ட்டில் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது எல்லாரும் ஆற்றுல உண்டாக்குங்கோ. Ammama's Kitchen வந்து புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட்ஸ் கொடுங்கோ. நேந்திரங்காய் தோல் பொடுத்துவல் வந்து ரெடி ஆகிடுத்து.